எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். என்னென்றால், இன்றைக்கு நான் சொல்ல வந்த விடயம் என்னென்றால், தமிழ் கற்பித்தல். அதாவது எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு தமிழை சொல்லிக் கொடுங்கோ. நீங்கள் சொல்லிக் கொடுக்காட்டி ஒரு நல்ல டீச்சரை தேடி அந்த டீச்சரோடு படிப்பீங்கோ. ஏனெண்டா இளம் சமுதாயத்து பெற்றோர்கள் சிலர் நினைக்கிறது தமிழ் தேவையில்லைண்டு. அப்படி நினைக்காதீங்க. நான் அன்றைக்கும் ஒரு பிள்ளை என்னிட கேட்டவா, கட்டாயம் படிப்பிக்கணுமோண்டு. அவள் இங்கே கிட்ட இல்லை, தூரம் இருக்கிறவா. நான் சொன்னேன், நான் எப்படியாவது தமிழை படிப்பீங்கன்னு சொன்னேன். நான் இனி அவள் கேட்குறா இல்லையென்னது எனக்கு தெரியாது. ஆனால் இளம் சமுதாயத்து பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகளுக்கு தமிழை சொல்லிக் கொடுங்கோ. ஏன்னா நாங்கள் இருக்குன்னு நினைக்க தான் அந்த தமிழை பிள்ளைகளை கடத்தக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு இளம் பிள்ளைகளின் பெற்றோர்கள், இப்போ இளம் பிள்ளைகள் கல்யாணம் கட்டி அவைக்கு பிள்ளை இருந்தால் அவைண்ட பெற்றோர்கள் சொல்லி பிள்ளைகளுக்கு தமிழை கற்பிக்க பண்ணுங்க. ஏனெண்டா நாங்கள் இருக்கும் நினைக்கும் தான் அந்த தமிழை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் வடிவாக சரியான ஒரு தமிழ். அப்போ அது பிறகு பிள்ளைகள் அவர்களுக்கு தெரிஞ்ச தமிழை வச்சு தான் அங்கால டெவலப் ஆவினோம். ஆனபடியாக அந்த தமிழையும் அவர்கள் மறக்காமல் இருக்கிறதுக்காண்டி நீங்கள் நாங்கள், அதாவது இப்போ இருக்கிற ஆக்கள்லாம் பிள்ளைகளுக்கு தமிழை கற்பித்து கொடுக்க வேணும். வேறு யார் எந்த மொழிக்காரர் என்றாலும் தாய்மொழியை கற்றால் அந்த பிள்ளைகள் எந்த மொழியை கற்கிறதுக்கு உரிய தகுதி, அது உரிய எல்லா எந்த மொழியை என்றாலும் கற்கிறது அவர்களுக்கு சுகமாக இருக்கும், இலகுவாக இருக்கும். ஆனபடியால் எல்லோருமே ஒத்துழைச்சு ஒரு தமிழையும் ஒரு நாளைக்கு படிப்பீங்கோ, கிழமையில் ஒரு நாளைக்கு படிப்பீங்கோ. ஏனெண்டா நீங்கள் இப்போ கணக்க இப்போ இங்கே வந்து ஜெர்மன் பள்ளிக்கூடம், டச், சுவிஸில் என்றால் நார்மலாக டச் பள்ளிக்கூடம் போவினோம் நார்மல் பள்ளிக்கூடத்துக்கு. அதோட ஒரு ஸ்போர்ட்ஸ் பிள்ளைகளுக்கு நார்மலாக காணும். ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு கலை, அதாவது ஒரு மியூசிக்கோ டான்ஸோ அது உண்டு. அப்போ இந்த ரெண்டும் எக்ஸ்ட்ராவாக பிள்ளைகளுக்கு காணும். அதோட தமிழையும் ஒரு நாள் படிப்பீங்க. இப்போ ரெண்டு ஸ்போர்ட்ஸ், ரெண்டு சங்கீதம், டான்ஸ்னு எல்லாம் கட்டாயம் படணுமென்றும் இல்லை. ஆனால் அது வேண்டாலும் தமிழ் தெரியாமல் அதுக்கு போயும் ஒன்றும் செய்யலை. ஆனபடியாக எல்லாருமே புரிஞ்சு கொண்டு தமிழுக்காண்டியும் ஒரு நாளை ஒதுக்குங்கோ. என்ன வேறு என்னத்தை படித்தாலும் நாங்கள் தமிழர். எந்த காலத்தில் இருந்தாலும் ஒரு நாள் எங்களோட நிறம் எங்களோட கலாச்சாரங்கள் குறைஞ்சு கொண்டு போனாலும், ஆனால் அந்த மொழி என்றது இருந்தால் எல்லாரும் யாரென்ற ஒரு அடையாளத்தை கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனபடியாக இந்த இப்போ எங்களோட மொழி வந்து இவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த மொழி, முதல் மொழி. அந்த மொழியை நாங்களே இல்லாமல் போகிறதுக்கு செய்யக்கூடாது. ஆனபடியால் தயவு செய்து எல்லாருமே ஒத்துழைச்சு எல்லாரும் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களோட மொழியை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க பாருங்கோ. வாசிக்க, எழுத, கதைக்கிறதோட கதைக்காமலும் சில நாடுகளில் பிள்ளைகள் இருக்குது. அதுவும் பெற்றோர் தான் பிள்ளை சொல்லலாம், பிள்ளைகளை சொல்ல இயலாது. ஏனென்றால் பெற்றோர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் பிறகு வளர்ந்த பிறகு பிள்ளைகள் ஒழுங்காக இப்போ நீங்கள் எல்லாரும், நாங்கள் எல்லாரும், நீங்கள்னு சொல்லக்கூட நாங்கள் இங்கே இருந்து வெள்ளைக்காரன் மாதிரி வாழணும் அப்படி நினச்சி கொண்டு இருந்தால் பிறகு பிள்ளைகள் அப்படித்தானே இருப்பினம். அப்போ நாங்கள் தானே எங்களோட மொழியை சொல்லிக் கொடுக்கணும் முக்கியமாக. அப்போ நாங்கள் தானே அதுக்கு முக்கியமான ஆட்களாக இருக்க வேணும். அப்போ நீங்கள் அதாவது பிள்ளைகளுக்கு மொழியை சொல்லிக் கொடுங்க முதல் வேலையாக. மொழி சொல்லிக் கொடுத்தா தான் மிச்சம் எல்லாத்தையும் விட. மொழி தான் ஒரு இனத்தின் முதுகெலும்பு மாதிரி மொழி. அந்த மொழி இல்லைன்னா அப்புறம் எல்லாமே சிதைஞ்சு போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனபடியாக இப்போ பாருங்க, இங்கே வந்து நாங்கள் இருந்தாலும் எல்லாரும் எங்களோட கலாச்சாரங்களோ பண்பாடுகளோ கொஞ்சம் கொஞ்சம் என்றாலும் அதை தாங்களும் அந்த கலாச்சாரங்களை தாங்கள் ஃபாலோ பண்ணிக்கொண்டு தான் வரியினம். ஆனபடியாக நாங்கள் அப்படி மொழியையும் சொல்லிக் கொடுக்க, இப்போ பாருங்க, அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகள் தங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும். அதிகமான பிள்ளைகள் எனக்கு தெரியும். இப்போ என்னோட கொண்டு வந்து விடுற பிள்ளைகள் எத்தனையோ பேர். இப்போ நான் வெள்ளிக்கிழமை கிளாஸில் விடுறதெல்லாம் ஒன்று ரெண்டு பிள்ளைகள். இப்போ அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகள், எந்த பிள்ளைகள வயசு பிள்ளைகள் அப்படி மாதிரி அவை இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து விடியினம். அப்படி சில பிள்ளைகள் அதை யோசிச்சு செய்யணும், கட்டாயம் மொழியை படிப்பிக்க வேணுமென்று. என்ன தங்களுக்கு கணக்கு எழுத வாசிக்க தெரியாட்டியும் பிள்ளைகள் கட்டாயம் படிக்கணும்னு நினைக்கணும். ஆனால் அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே நினைச்சா தான் நாங்களும் எங்களோட பிள்ளைகளுக்கு தமிழை சொல்லிக் கொடுத்து தமிழில் கதைக்க பண்ணலாம். பிறகு நீங்கள் இங்கே வந்து ஒரு பிள்ளை ஜெர்மன்லேயோ ஆங்கிலத்திலேயோ ஃப்ரெஞ்சுலேயோ இத்தாலியிலோ கதைக்கிறது பெருமை இல்லை. ஏனென்றால் இது இந்த நாட்டு மொழி, ஒவ்வொரு நாட்டு மொழியும் அந்தந்த நாட்டில் இருக்கிற பிள்ளை அதை கதைக்கும். ஆனால் தமிழில் கதைச்சு தமிழில் எழுத பழகினா அதுதான் பெருமையை நினைக்க வேணும். ஆனபடியாக தயவு செய்து எல்லோரையும் அன்பாக தான் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு விருப்பமெண்டா இதை நீங்கள் கேளுங்க, விருப்பம் இல்லாத ஆட்கள் கேட்காம விட்டுட்டு போங்க. தப்பாக ஒன்றும் எடுக்காதீங்க. நான் ஒருத்தருக்குமே ஒன்றும் தப்பாக சொல்லல. தனியாக எங்களோட மொழியை படிக்கிறது முக்கியம்னு சொல்கிறேன். எங்களோட மொழி இல்லை, எந்த யார் யாருக்கு எது தாய்மொழியோ அதே அவையவை படித்தா அவையோட பிள்ளைகள் எல்லாம் அதால் நிறைய பயன்பெறுவார்கள். அது உங்களுக்கு தெரியாது. சின்ன வயதிலேயே நீங்கள் விட்டு தமிழ் மொழியை படிப்பிக்கலாம். 3.5 4 வயதிலேயே விட்டு படிப்பிக்கலாம். அப்போ அவர்கள் சின்ன சின்ன எழுத பழகி பிறகு நல்ல ஸ்டாண்டர்டுக்கு வருவினம் அவை. என்ன விடையக்குள்ள அவை அங்கே கதைக்க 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 அந்த கதையும் வரும். தமிழ் கதையை பிள்ளைகளோடு சேர்ந்து கதைச்சா தமிழும் கதைப்பார்கள். ஆங்கிலமோ டச்சோ எந்த மொழி என்னாலும் படிக்க முன்னா ரெண்டாவைக்கு சரியான சுகமாக இருக்கும் படிக்க. ஆனபடியால் இதை விளங்கி கொண்டு எல்லோருமே உங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழை விடாமல் கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.